Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் எம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா போண்டா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா போண்டா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருளைக்கிழங்கு மசாலா போண்டா செய்கிறதுக்காக இப்போ அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த குக்கரை மூடிடலாம். மூடிட்டு இந்த குக்கரை 2 விசில் வர அளவுக்கு விட்டு விசில் தானாக ரிலீஃப் ஆகட்டும். அந்த அளவுக்கு நம்ம இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் இது வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கை நல்லா தோல் உரிச்சிட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணும்போது ரொம்பவும் மாவு பதத்துக்கு மேஷ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் மாவு பதமாகவும் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாகவும் மேஷ் பண்ணி விடணும். இப்போ நல்லா மேஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க மஞ்சள், உப்பு, மிளகாய் இது எல்லாம் நல்லா இந்த உருளைக்கிழங்குல நல்லா கலந்து வரணும். அதனால் அழுத்தம் கொடுத்து இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படி இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதில் கடையில் விற்கிற பஜ்ஜி மாவில் அதுதான் சேர்த்துருக்கேன். நான் பஜ்ஜி மாவு சேர்த்துருக்கிறதுனால இதில் எந்த பொருளும் சேர்க்க போகிறது கிடையாது. இதுவே நீங்கள் கடலை மாவு மட்டும் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இது கூடவே ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்குங்க. நம்ம கடையில் விற்கிற பஜ்ஜி மாவில் இதெல்லாம் எல்லாமே சேர்த்து இருக்கும். அதனால் நான் இதில் எதுவுமே சேர்க்கலை. இதில் தண்ணி மட்டும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுறேன்.
நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம கையை நல்லா அலசிட்டு இப்போ இதில் நம்ம கையை ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். இந்த விரலில் மாவு ஒட்டுதில்ல, இந்த அளவுக்கு திக்னஸில் மாவு இருந்தால் போதும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வர நேரத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் நல்லா குறைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடவே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வர நேரத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்ததுல உப்பு, மஞ்சள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்த உருளைக்கிழங்கு கலவை அதை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா கலந்து விடலாம். இதில் இருக்கிற மிளகாயோட நெடியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இதில் இருக்கிற ஸ்டஃபிங் அப்படியே சாப்பிடலாம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டஃபிங் நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். இதை வச்சு தான் நம்ம போண்டா செய்ய போகிறோம். இப்போ நம்ம இதை நல்லா கொஞ்சம் ஆறி வரட்டும், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். இப்போ சூடு கொஞ்சம் குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா இது போல் சின்ன சின்னதாக நம்ம இந்த மசாலா எடுத்து நல்லா உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நம்ம போண்டா எந்த சைஸில் செய்ய போகிறோமோ அந்த சைஸுக்கு நீங்கள் இது போல் உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. உருண்டை பண்ணதை எல்லாம் நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயில் சேர்த்து பொரிக்க போகிறோமோ அந்த அளவுக்கு முதல்ல உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயும் கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டே இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சுக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பஜ்ஜி மாவில் இந்த உருண்டையை போட்டு நல்லா டிப் பண்ணி இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்க்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எண்ணெயில் எல்லா போண்டாவும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது போல் ஒரு ஒரு போண்டாவியாக திருப்பி போடலாம். இது போல் திருப்பி போட்டோன்னா நமக்கு ஒட்டாமல் கரெக்டான பதத்துக்கு வெந்தும் வர ஆரம்பிக்கும். இது எல்லா சைடும் நல்லா செவந்து வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கலாம்.
இதில் இருக்கிற மசாலாலாம் நமக்கு ஏற்கனவே வெந்திருக்கு. அதனால் மேலே இருக்கிற இந்த பஜ்ஜி மாவு தான் நமக்கு வெந்து சவந்து வரணும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு செவக்க வச்சுட்டு இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு இந்த போண்டாவை எல்லாம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா போண்டா ரெடி ஆகிடும். இது எவ்வளோ சுலபமான ரெசிபி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டீ போடுற நேரத்தில் இந்த ரெசிபியை உடனடியாக செய்யலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.